ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றி பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அக்டோபர் மாசம் நாலாம் தேதி சனிக்கிழமை, இந்த புரட்டாசி மாதத்துல வர சனி பிரதோஷம். இது நூத்தி இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு பிறகு வருகின்ற அரிய வாய்ப்பு. இன்னைக்கு இரவு தூங்கும் போது நான் சொல்ற அந்த ஒரு பொருளை மட்டும் உங்க தலைகாணிக்கு அடியில வச்சு தூங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய தலையெழுத்து மாறும், உங்களுடைய வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். வாழ்நாள் முழுவதும் பணம் மழையாய் பொழியும், மலையாய் குவியும். உங்க குடும்பமே உங்க வம்சமே கோடீஸ்வர யோகம் பெறும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்ல ஒரு கூட செய்ய மாட்டாங்க. அதாவது இந்த புரட்டாசி மாதத்துல வர சனி பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்பயுமே பிரதோஷத்திலேயே சனி பிரதோஷம் விசேஷமான பிரதோஷம். அதாவது சனி பிரதோஷம் அன்னைக்கு கூட்டம் அதிகமா இருக்கும், எக்கச்சக்கமா இருக்கும். ஏன் தெரியுமா? சனி பிரதோஷம் அந்த அளவுக்கு விசேஷமானது. சனி பிரதோஷத்தை அன்னைக்கு நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா சனி பகவானால ஏதாவது நமக்கு வந்து தோஷம் எது இருந்ததுன்னா அது எல்லாம் நிவர்த்தியாகும். அதே மாதிரி போன பிறவிலையோ இந்த பிறவிலையோ தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண பாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகிடும், தடை விலகும், கண் திருஷ்டி விலகும். நம்ம வாழ்க்கையில அத்தனை நன்மையும் நம்மளை தேடி வரும். நம்மளுடைய வாழ்க்கையே ஓஹோன்னு வரும். பதினாறு செல்வமும் நம்ம வீட்டுல நிரம்பி வழியும். அதாவது இந்த புரட்டாசி மாதம்ன்றது வந்து பெருமாளுடைய வழிபாட்டுக்கு உகந்த மாதம். புரட்டாசி மாதத்தில் தான் நவராத்திரி வழிபாடும் வரும். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்துல இந்த சனி பிரதோஷம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சனி பிரதோஷம் அன்னைக்கு நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா சனி பகவானும் நமக்கு வந்து நன்மை அதிகமாக கொடுப்பாரு. சனி கொடுப்பார், எவர் தடுப்பார்னுவாங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட சனி பகவான் வந்து யார் யாரெல்லாம் சிவபெருமானை வழிபடுறோமோ அவங்கள வந்து சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அந்த அளவுக்கு நன்மையை பண்ணுவாரு. என்னைக்குமே சிவபெருமானை வணங்குறவங்களை வந்து சனி பகவான் வந்து அவர் சோதிக்கவே மாட்டார். என்னைக்குமே அவங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணவே மாட்டார். மாறாக நன்மையை அள்ளி அள்ளி கொடுப்பார் சனி பகவான். சனி கொடுப்பார், எவர் தடுப்பார். சனி பகவான் கொடுத்தாருன்னு வச்சுங்களா, அதை நம்மளால தடுக்கவே முடியாது. கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது சனி பகவானை தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சனி பகவானுடைய அருளும் கிடைக்கும், அதே மாதிரி சிவபெருமானுடைய அருளும் கிடைக்கும். அதே மாதிரி புரட்டாசி மாதத்துல வர ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் பெருமாளுக்கு வந்து நம்ம தளிகை போட்டு நம்ம வந்து வழிபாடு பண்ணுவோம். அப்படிப்பட்ட பெருமாளுடைய அருளும் கிடைக்கும், மகாலட்சுமி தாயாருடைய அருளும் கிடைக்கும். இன்னைக்கு இரவு நீங்க தூங்கும் போது எப்ப தூங்கினாலும் சரிதான், நீங்க ஒன்பது மணியோ பத்து மணியோ எப்ப பதினொன்னு பன்னெண்டு எப்ப தூங்கினாலும் நான் சொல்ற இந்த பொருளை மட்டும் உங்க தலகணி கீழே வச்சு தூங்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில இருள் நீங்க ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்க இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்க ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்க செல்வம் பிறக்கும், வறுமை நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்க மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்க நல்ல எதிர்காலம் இருக்கும், இனிய பொற்காலம் இருக்கும். ஒரே நாளில், ஒரே வாரத்தில், ஒரே மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய தலையெழுத்து மாறும், உங்கள் வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். அதாவது நான் சொல்கிற அந்த பொருளை உங்கள் தலைகாணி கீழே வச்சு நீங்கள் தூங்கிட்டு முயற்சி செய்யணும். சரிங்களா? எப்பயுமே நான் அதெல்லாம் பண்ணிட்டேன், இதெல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. அதற்கான முயற்சியை செய்யணும். முயற்சி பண்ணனா அதனுடைய பலன் வந்து பன்மடங்கு அதிகமாக இருக்கும். இதுக்கு முன்னால் நீங்கள் முயற்சி பண்ணதுக்கும் இந்த பொருளை உங்க தலைகாணி கீழே வச்சு தூங்கின பிறகு நீங்கள் முயற்சி பண்ணதுக்கும் அதனுடைய அந்த நன்மையுடைய வித்தியாசம் இருக்கு பார்த்தீங்களா, அது மலையளவுக்கு வேறுபடும். சரிங்களா? அதாவது உதாரணத்துக்கு நண்பர் வந்து ஒருத்தருடைய அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மறக்க முடியாத ஒரு அதிசயம்னு அவர் சொன்னார். அதிலிருந்து அவருடைய வாழ்க்கையில் எல்லாமே அபரிதமான நன்மைகள் நடந்ததுன்னு சொன்னார். அதாவது அவர் என்னன்னா ஒரு கவர்மெண்ட் வேலையில இருந்திருக்காரு. சரிங்களா? கவர்மெண்ட் வேலை அவருக்கு. அதாவது வெளியூர்ல வந்து போஸ்டிங் வந்து வெளியூர்ல போட்டாங்க. அங்கே வெளியூர்ல போய் குடும்பத்தோட தங்கி அவர் வந்து அங்கே வேலை பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, அங்கேயே வந்து குழந்தைலாம் பிறந்துடுது, ரெண்டு குழந்தைங்க, மனைவி, இவர், கவர்மெண்ட் வேலை. அதனால் அங்கேயே ஒரு வாடகை வீட்டில் வந்து அவங்க தங்கி இருந்திருக்காங்க. சரி, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் அங்கேயே இருந்துட்டாங்க. சரி, இதுக்கு மேலே நம்ம இந்த ஊர் தான், அந்த ஊர் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்ன பண்ணாங்கன்னா, சரி இந்த ஊர்லேயே நம்ம ஒரு வீடு கட்டிடலாம்னு சொல்லி அந்த ஊர்லேயே ஒரு இடம் வாங்குறாங்க. சரிங்களா? ஒரு இடம் வாங்குறாங்க. இவங்க இடம் வாங்கும்போது அந்த பக்கத்தில் வீடே கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த ரியல் எஸ்டேட்டு இந்த இடம் விற்கிறவங்க புதுசாக ஒரு இடத்த இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா அப்போ எல்லாரும் இடம் வாங்கி தானே கட்டணும். அந்த மாதிரி அந்த எப்போ அந்த இடத்த விற்க ஆரம்பிச்சாங்களோ அப்போயே ஒரு இடத்த வாங்கிட்டாங்க, வீடு கட்டுற மாதிரி. வாங்கிட்டு சரி நம்ம வீடு கட்டிடலாம், முதல்ல ஒரு இடம் தான் தானே வீடு கட்ட முடியும், அதனால ஒரு இடத்த வாங்கி போட்டுடணும்னு வாங்கி போட்டாங்க. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன ஆச்சுன்னா, இவங்களுக்கு வந்து வேற ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வந்து போச்சு. வேற ஒரு ஊருக்கு மா இது அவங்களுடைய வேலையை வந்து வேற ஒரு ஊருக்கு மாற்றிட்டாங்க. இவங்களால அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியல. என்னடா இந்த ஊர்லேயே நம்ம வீடு கட்டலான்னு இடம் வாங்கி போட்டுமா, அதாவது வேற ஒரு ஊருக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் கிடச்சி பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட இவங்க வேலை செஞ்ச ஊருக்கும் அப்போ புதுசாக அந்த டிரான்ஸ்ஃபர் கிடச்சி இல்லையா, அந்த ஊருக்கும் நானூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. சரிங்களா? இந்த ஊருக்கும் அப்போ அந்த இடம் வாங்கி போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கி போட்டாங்களா அந்த ஊருக்கும் இப்போ புதுசாக டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க இல்லையா, பணியிடை மா பணியிடை மாற்றம், அந்த ஊருக்கும் கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அதனால் வந்தும் போக முடியாது. சரி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்கன்னா சரி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர்னா கூட சரி நம்ம எதாவது வந்து கூட பார்த்துட்டு போகலாம், வீடு கூட கட்டலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த ரெண்டு அந்த புதுசாக அந்த இடம் மாற்றின ஊருக்கும் அவங்க இடம் வாங்கி போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த ஊருக்கு நானூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இதுக்கு மேலே அந்த பக்கம் வர முடியாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சரி வித்துடலான்னு பார்த்தா இவங்க நினச்ச நேரத்துக்கு விற்க முடியல. அதேமாரி குறைச்சி கேட்குறாங்க. சரிங்களா? அதாவது இதுதான் ஒரு பிரச்சனை. நம்ம எப்பயுமே இடம் வாங்கிட்டோம்னு வச்சுங்களா, அதை வந்து நம்ம நினச்ச நேரத்துக்கு அதை விற்க முடியாது. சரிங்களா? அதனால தான் தங்கத்தில் முதலீடு பண்ணணும்னு சொல்லுவாங்க. இடத்த நம்ம வாங்கிட்டோம்னா, அதாவது ஒரு ஹாட்டான ஏரியாவில் இருந்துன்னா, ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு நல்ல மக்கள் நெருக்கம் அதிகமாக இருக்கிற இடத்துல இருந்தால் உடனே விற்றுரும். மக்கள் நெருக்கம் குறைவான இடத்துல நம்ம இடம் வாங்கிட்டோம்னா அதை நம்மளால் சீக்கிரம் வந்து விற்க முடியாது, அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா உடனே விற்கும், அவ்வளோதான். இது வித்துலான்னு பார்க்குறாங்க, இவங்க நினச்ச மாதிரி விற்க முடியல. அதே மாதிரி வந்து இவங்க மேக்சிமம் இவங்க வாங்கின விலைக்கு மட்டும்தான் கேட்குறாங்க, அதுக்கு அதை தாண்டி யாருமே கேட்கல. என்னடா பண்ணுறதுன்ட்டு இவங்களும் வந்து அங்கே ப பக்கத்தில் இருக்கிற ஒருத்தவங்ககிட்ட சொல்லிட்டு வந்துட்டாங்க. சரிங்களா, கொஞ்சம் இடத்த பார்த்துக்கோங்கன்ட்டு. அதுக்கு அடுத்தது எப்பயாவது ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, ஒரு அஞ்சு மாதத்துக்கு ஒரு முறை போயிட்டு போயிட்டு இடத்த மட்டும் பார்த்துட்டு வந்திருந்தாங்க. அதுக்கடுத்து ஒரு நாள் சனி பிரதோஷத்தை அன்னைக்கு அவங்க தலகாணி கீழே வந்து தர்பை புல் இருக்குது பார்த்தீங்களா, தர்பை புல் தர்பை புல் வந்து அந்த ஏரி ஓரம் குளத்து ஓரம்லாம் இருக்கும், நல்லா உயர உயரமாக நீட்டின்னு இருக்கும். அந்த தர்பை புல்லை வந்து அவங்க தலகாணி கீழே வச்சு தூங்கினாங்க. ஒரே வாரத்தில் வந்து அங்கேருந்து ஒரு புரோக்கர்கிட்ட இருந்து ஃபோன் வந்து இந்த மாதிரி உங்கள் இடத்த வந்து கேட்குறாங்க. அது வந்து மூன்று மடங்கு அதிகமாக கேட்குறாங்க. இவங்க வாங்கினது முப்பத்தஞ்சு லட்ச ரூபா அந்த இடம். ஆனால் வாங்க இவங்க வந்து ஒரு கோடி தாண்டி சொன்னாங்க. சரி, அவங்க வாங்கிடுறதுக்கு ரெடி. நீங்கள் கூட நினைக்கலாம், அது எப்படிங்க முன்னாடி வந்து இடமே விற்கவே முடியல, அது எப்படி இன்னைக்கு வந்து மூன்று மடங்கு லாபம் வந்து கிடச்சிதுன்னா என்னன்னா, இவங்க வாங்கின இடத்துக்கு பக்கத்து இடத்துக்காரங்க அவங்க வெளிநாட்டில் இருந்துருக்குறாங்க. அவங்க வெளிநாட்டிலேருந்து வந்து வீடு கட்டுறதுக்கு பார்த்துருக்காங்க. சரி, பக்கத்தில் ஒரு இடம் ஃப்ரீயாக இருக்க, அதுவும் கிடச்சுன்னா நமக்கு நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சி கேட்டது தான். காசு வந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் கிடையாது. அதேமாதிரியே மூணு பங்கு உங்களுக்கு வந்து அதிகமாக விற்றாங்க. அதுக்கடுத்து வந்து அந்த பணத்தை வந்து தங்க நகைலாம் வாங்கி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து தங்க விலைலாம் எங்கேயோ போயிடுச்சு. இன்றைக்கி அது பல கோடி தாண்டி போயிட்டு, சரிங்களா, கிட்டத்தட்ட பத்து கோடிக்கு மேலே வந்து அவங்களுக்கு வந்து பணமே வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த என்ன சொல்கிறது, அந்த தர்பை புல்லை வந்து அவங்க தலகாணி கீழே வச்சு தூங்கினதுலேருந்து அவங்க வாழ்க்கையில் அந்த அளவுக்கு நல்ல விஷயம். அதுக்கடுத்தது வந்து இன்னும் ஒரு சில பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இன்றைக்கி நல்லா இருக்காங்க. அதேமாதிரி பணம் பல வழியில் வந்து இன்றைக்கி வந்து வருது. அதேமாதிரி அந்த குழந்தைங்க வந்து ரெண்டு பேருமே டாக்டருக்கு படிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றம் வரும். இன்னைக்கு நீங்கள் ஏழையோ பணக்காரரோ தெரியாது, இந்த பொருளை மட்டும் நீங்கள் உங்கள் தலகாணி கீழே வச்சு தூங்கி பாருங்கள். குட் நியூஸ் அடிக்கடி தேடி வரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து சந்தோஷப்படுற மாதிரி குட் நியூஸ், நல்ல நல்ல அந்த செய்திகள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த தர்பை புல்லை நம்ம நம்ம வந்து வீட்டில் வச்சிருந்தோம்னாவே ஒன்பது நவ கிரகங்களும் போட்டி போட்டுன்னு வந்து நன்மையை பண்ணும். ஏன்னா இந்த தர்பை புல்லுக்கு வந்து நவ கிரகங்களால் வர்ற தோஷத்தை நம்மளை விட்டு அதாவது நீக்கிடும். அதேமாரி நவ கிரகங்களுடைய நன்மையை அனைத்தும் வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடியதான் இந்த தர்பை புல். அப்படிப்பட்ட அந்த தர்பை புல்லை வந்து பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டுலாம் பீரோவில் வச்சுருப்பாங்க. எல்லாம் வெளியில் சொல்ல மாட்டாங்க, சரிங்களா. நம்மளுடைய பார்வைக்கு வந்து அவங்க வந்து பணக்காரங்கன்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவங்க வந்து பீரோவில் வந்து இந்த தர்பை புல்லை வச்சுருப்பாங்க. ஏன் தெரியுமா? தர்பை புல் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த தர்பை புல்லை வந்து சும்மா ஒரே ஒரு தர்பை புல் இருந்தால் போதும். அது சும்மா ஒரு மடித்து ஒரு பேப்பரில் இது பண்ணி, இல்லை பேப்பரில் இல்லை அப்படியே கூட நீங்கள் நீட்டாக போட்டு கூட நீங்கள் தலைகாணியில் வச்சு தூங்க. ஏதாவது ஒரு கோரிக்கை வந்து உங்கள் மனசில் நினச்சிக்கின்னு தூங்க. ஏதாவது ஒரு கோரிக்கை, ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு உங்களுக்குன்னு ஒரு முக்கியமான தேவையாக இருக்கும் இல்லையா வாழ்க்கையில்.
எல்லாருக்கும் ஒரு ஒரு தேவை இருந்துக்கிட்டு தான் இருக்குது, சரிங்களா? வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடு வேணும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகணும், கடனாளியாக வாழறவங்களுக்கு கடன் அடைஞ்சி நல்லா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும். அதேமாரி கடன் இல்லாதவங்களுக்கு இப்போ பணத்தோட ஒரு வாழ்க்கை, பணக்கார ஒரு வாழ்க்கை வேணும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் தேவைகள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிக்கின்னு இதை வைங்க. அதாவது தருவைப்புல். அதுக்கு அடுத்தது குப்பை மேனி வேர். குப்பை மேனி இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எல்லா தெருவுலையும் இருக்கும், எல்லா ரோட்லேயுமே இருக்கும். இந்த செடியை வந்து அந்த வேரோட பிடுங்கி அந்த வேரை வந்து கத்தியாலேயோ மெட்டலால் வந்து அதை வெட்டவே கூடாது. அதாவது தண்டையும் வேரையும் பிரிப்போம் இல்லையா, கையால் நம்ம கிள்ளலாம், அப்படி இல்லைன்னா மர கரண்டி இருந்ததுன்னா அதால் வந்து அறுக்கலாம், சரிங்களா? இதை வந்து கத்தியால் இது பண்ணக்கூடாது. அந்த வேரை கழுவி அதில் மஞ்சள் தடவி அதை ஒரு பேப்பரில் போட்டு மடித்து நீங்கள் வந்து உங்கள் தலைகணி கீழே என்ன வேணும்னு நினச்சாலும் இந்த வேரை வந்து அந்த அளவுக்கு, அதாவது பண ஈர்ப்புக்கு வந்து இந்த வேர் வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவமான வேர், சரிங்களா? அதேமாரியே பெரிய பெரிய பணக்காரங்களாம் அந்த வேரை என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து அப்படியே மடித்து அவங்க பீரோவில் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு பணம் கட்டுக்கட்டாக குவியும். அப்படிப்பட்ட இந்த குப்பை மேனி வேரை வந்து நீங்கள் வந்து கழுவிட்டு மஞ்சள் தடவி அதை வந்து நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் மடித்து உங்கள் தலைகணி கீழே வச்சு தூங்குங்க. அதுக்கு அடுத்தது கிராம்பு இருக்குது பார்த்தீங்களா, கிராம்பு. அந்த கிராம்பு ஒரு மூணு கிராம்பு நல்லா முட்டோட, சரிங்களா? அதாவது எந்த நல்ல முழு கிராம்பை எடுத்து மூணு கிராம்பை நீங்கள் ஒரு பேப்பரில் மடித்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை நினச்சிக்கின்னு உங்கள் தலைகணி கீழே வச்சு நீங்கள் தூங்குங்க. அதேமாரியே முயற்சியும் பண்ணணும், சரிங்களா? இதுக்கு முன்னால் நீங்கள் பண்ண முயற்சிக்கும் இப்போ பண்ணுற அந்த முயற்சியில் கிடைக்கிற பலனுக்கும் அந்த வித்தியாசம் மலையளவுக்கு வேறுபடும், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் அந்த அளவுக்கு நன்மை தேடி வரும். ஒன்பது நவ கிரகங்களை போட்டி போட்டுன்னு நன்மை செய்யும். நான் பண்ணுறேன் நீ பண்ணுற, நான் பண்ணுறேன் நீ பண்ணுறேன்னு நன்மை செய்யும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பெரிய ஜவுளி கடைக்கு போகிறோம், பெரிய நகை கடைக்கு போகிறோம். நம்ம வந்து பொருளை வாங்கிட்டு கியூவில் நின்று தானே நம்ம காசு கொடுத்து வரோம். அதுக்கு பேர் தான் பணம் வரிசை கட்டி நிற்கிறோங்கிறது, சரிங்களா? அப்பேற்பட்ட அந்த பெரிய பெரிய முதலாளிகள்லாம், பெரிய பெரிய கடை முதலாளிகள்லாம் அவங்க வந்து பணப்பெட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த குப்பை மீன் வேறு, தர்பை புல், இந்த கிராம்பு இதெல்லாமே பயன்படுத்துவாங்க, சரிங்களா? அதனால தான் அவங்கக்கிட்ட வந்து அவங்க நிறுவனத்தில் வந்து பணம் வந்து வரிசை கட்டி நிற்கிது. அப்படி வந்து உங்கள் வாழ்க்கையில் அத்தனை செல்வமும் வந்து நிரம்பி வழியும். வாழ்க்கையில் பணம் இருந்தாவே பிரச்சனையெல்லாம் நம்மளை விட்டு த தலை தெறிக்க ஓடும். பணம் இல்லைன்னா பிரச்சனை நான் வரேன் நீ வரேன்ட்டு வரும். அப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கையில் வந்து உங்கள் உங்ககிட்ட இருக்கிற அத்தனை பிரச்சனையும் நீங்கி அத்தனை செல்வமும் உங்கள் வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நான் மூணு பொருள் சொல்லியிருக்கேன். அதாவது தர்பை புல், குப்பை மீன் வேறு, அதுக்கடுத்து இந்த கிராம்பு. இதில் எதையாவது ஒன்றை நீங்கள் வச்சுக்கிட்டா போதும். அதுக்கடுத்த நாள் வந்து இதை எடுத்து என்ன பண்ணால் பீரோவில் வந்து வச்சுருங்க. ஆறு மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம், சரிங்களா? இதை வந்து ஆறு மாதம் வரைக்கும் வச்சிடலாம். சில பேர் ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் கூட மாற்றுவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் கூட மாற்றுவாங்க. நீங்கள் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ஆறு மாதம் கழிச்ச பிறகு அதேமாரியே ஒரு நாளைக்கு வந்து இந்த பிரதோஷம் எப்போ வருதோ அதேமாதிரி வந்து நீங்கள் இது பண்ணுங்கள். சனி பிரதோஷத்தில் இது பண்ணுறது ரொம்ப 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 விசேஷம். உங்கள் வாழ்க்கையில் வந்து செல்வம் வந்து அதாவது நீங்கள் பண்ணுற சின்ன முயற்சிக்கும் பெரிய பெரிய வெற்றி கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் சின்ன முதலீடு ஒரு ரூபா செலவு பண்ணீங்கன்னா நூறுரூவா கிடைக்கும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய முன்னேற்றம் வரும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரும். காண்பது கனவாளது நனவான்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற நன்மையை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க. ஒருவேளை இந்த தர்பை புல்லோ, அதுக்கடுத்து வந்து இந்த குப்பை மேனி வேரோ, கிராம்போ இல்லைன்னா துளசி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட உங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் மடித்து உங்கள் தலைகாணி கீழே வச்சுக்கோங்க. இன்றைக்கி புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பிரதோஷம். அதே மாதிரி வந்து அது வந்து சனிக்கிழமையில் வர பிரதோஷம். சரிங்களா? இதை மட்டும் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.